இந்த உலகத்திலேயே ஷாபுன் நஷாஃபி இபாதத்தில்லா, தண்ட இளமை காலங்களை எல்லாம் அல்லாஹுவோடு, அல்லாஹ்வுடைய தூதரோடு, மார்க்கத்தோடு, மஸ்ஜிதோடு, குர்ஆனோடு நல்ல காரியங்களில் தன்னை அர்ப்பணித்த அப்படிப்பட்ட வாலிபர்களுக்கு அல்லாஹு தாலா நிழலை கொடுப்பான். அது 7 சாரார், சிலதுல 8 வருகிறது, 9 வருகிறது. ஆனா இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க 7 சாரார். அந்த 7 சாரார்ல ஒரு ஆள் யார் தெரியுமா? வாலிபர்கள். மனச்சாட்சியோடு கேளுங்கள், மனச்சாட்சியோடு கேளுங்கள், உள்ளத்தோடு பேசுங்கள், இரகசியமாக மனசோடு கதைத்து பாருங்கள். யாரும் அந்த 7 கூட்டத்தில் இந்த வாலிபர்களுக்கு நிழல் கிடைக்கிற அந்த கூட்டத்தில் நான் இருப்பேனா? வாலிபத்தை உனக்கு பொருத்தமாக பாவம் செய்யாமல் நீ சொன்ன அடிப்படையில் உனக்கு கட்டுப்பட்டு உன் தூதரை பின்பற்றி சரியாக நாம் நடந்தோமா? தவறு செய்யாமல் இருந்தோமா? இறைவனுக்காக வேண்டி பயந்தோமா? பாவங்கள் வருகிற போது இன்னி அகாஃபுல்லா, நான் அல்லாஹுவை பயப்படுகிறேன் என்று ஒதுங்கினோமா? பாவங்கள் வருகிற போது அதற்காக திட்டங்களை போட்டோமா? பாவத்தை செய்தோமா? அல்லது இந்த வாலிபத்தையே பாவத்தில் கழித்தோமா? வாலிபம் என்பது பாவம் செய்கிற வயது. வாலிபம் என்பது ஹலாலை கூட விட்டுவிட்டு ஹராத்தை கூட செய்கிற வயது. வாலிபம் என்றால் அப்படித்தான் இருக்கும். வாலிபம் என்றால் இளம் கண்டு பயமறியாது. அதனால வாலிபம் அப்படித்தான். எங்கட ஆட்கள் வைத்திருக்கிற பேரை பாருங்க, நம்மளை கெடுக்கிறதுக்கு பழமொழி என்றும் முதுமொழி என்றும் சொல்ற பழமொழியை பாருங்களும். இளம் கன்று பயமறியாதாம். இளமையில ஒரு ஆள் எதுக்கும் பயப்பட மாட்டாராம். அவர் நினைச்சத்தை செய்வாராம், நினைச்ச பாவத்தை செய்வாராம், நினைச்சவருக்கு அநியாயம் செய்வாராம், நினைச்சவருடைய சொத்தை பறிப்பாராம், சூறை ஆடுவாராம், வயதாளிகளை கேவலப்படுத்துவாராம், கிண்டல் அடிப்பாராம். அவருக்கு அவ்வளவு தைரியமாம். அதனால இளம் கண்டு பயமறியாதாம். நம்மளையெல்லாம் நரகத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக இளம் கண்டு பயமறியாது என்று இப்படி ஒரு பேச்சுவார்த்தையை வச்சிருக்கிறாங்க. இப்படி ஆனா உண்மையிலேயே இளம் கண்டு பயமறியாதுதான். அந்த பயம் யாருக்காக அறியப்பட வேண்டும்? இன்னி அகாஃபுல்லா, அல்லாஹ் நீ பார்த்துட்டு இருக்கிறாய் அல்லாஹ், யாருமே பார்க்கலையா அல்லாஹ், நீ பார்க்கிறாய். பலம் இருக்குது, நல்ல உணர்வு இருக்குது, நல்ல உடல் இருக்குது, யாரும் இல்லாத சூழலோடு இருக்கிறேன், ஆனா செய்ய மாட்டேன் யா அல்லாஹ். ஏன் தெரியுமா? நான் பயப்படுறேன் யா அல்லாஹ், உனக்கு பயப்படுறேன் யா அல்லாஹ் என்ற அந்த எண்ணத்தோடு இந்த உலகத்தில் வாழுகின்ற இபாதத்தோடு இணைந்திருந்த அப்படிப்பட்ட மக்களை அல்லாஹு தஆலா வஷாபுன், வாலிபர் சமூகம், ஆண்களும் சரி பெண்களும் சரி, நஷாஃபி இபாதத்தில்லா, அல்லாஹுடைய வணக்கத்தில் லைத்திருந்தவங்க. உஸ்தாத் சொன்னாங்களே, நிக்கிற போது ஆடுறான், நிக்கிற போது சோம்பரியாக நிக்கிறான், தொலைவாரக்குள்ள ஆபீஸுக்கு போகக்குள்ள எப்படியோ போறான், மாப்பிள்ளை மாதிரி போறான், சாப்பாட்டு வீட்டுக்கு எப்படியோ போறான், மஸ்ஜிதுக்கு வரக்க ஊத்தையோட வாரான், அரைஜம்பரோட வாரான், குறை டிஷர்ட்டோட வாரான், பிஞ்ச ட்ரௌசரோட வாரான், உருவப்படத்தை போட்டுட்டு வாரான், அங்க இங்க கிழிஞ்சு போயிருக்குது, அது ஃபேஷன் என்று சொல்றான், யூத கலாச்சாரத்தை பின்பற்றான், நோன்பு வந்தா வந்து சைன் பண்ற மாதிரி அப்படியே நெத்திய குத்திக்கிட்டு போறான். இப்படிப்பட்டவர்கள் அல்ல. அல்லாஹுவை பயந்து இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்களுக்குத்தான் அந்த மறுமையுடைய நாளையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த நிழலை கொடுப்பான். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அந்த நிழல் நமக்கு கிடைக்குமா? அந்த வாலிபத்தோடு தகுதியோடு நாம் இருக்கிறோமா? அல்லது அந்த வாலிபத்தை இழந்து மறுமையிலும் நிழல் இல்லாமல் வெயிலில் தத்தளிக்கிற, கஷ்டப்படுகிற, வேதனைப்படுகிற உறவுகளோடு நானும் நீங்களும் இருப்போமா? அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கட்டும்.